பொடிஞ்சு கிடந்த கோயில் நாங்கள் ஊர் மக்கள் சேர்ந்து இசக்கி அம்மனுக்கு வழிபாடு செய்து கோயிலை புதுப்பிச்சு நாங்கள் ஊர் மக்கள் சேர்ந்து 12 வருஷம் கொண்டு நடத்திட்டு இருக்கோம். 12வது வருஷம் இந்த வருஷம் இந்த முதல்ல அவன் வந்து வேற ஆளுகள்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு தகராறு பண்ணிட்டு வந்து பூசாரி விளக்கு வச்ச வந்த நேரம் கோயில் நட திறந்து கிடந்த உடனே வந்து அம்மனுக்கு சிலையை உடைச்சேன். அம்மனுக்கு சிலையை உடைச்சி அம்மனுக்கு சிலையை உடைச்சதும் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது சட்டப்படி குற்றமாகும். சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா BNS 299, 300, 301 and 302 இந்த செக்ஷனில் இதுக்கு எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மதத்தை நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ இல்லை அதை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு எண்ணத்தில் சித்தரித்தோ இல்லை வேறு விதமாகவோ நீங்கள் அந்த மத நம்பிக்கையை உடைக்க பட்சத்தில் உங்கள் மேலே இந்த செக்ஷனில் 3 வருடம் முதல் வழக்கு போடலாம் வித் ஃபைனோட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.